உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த keheliya rambukwella அவர் இன்றைக்கு சிறையில் தள்ளப்பட்டவராக, குடும்பமே கூட்டாக சேர்ந்து கொள்ளையடித்தவர்களாக மாறியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இப்ப நேற்று நினைக்கின்றேன் ஜெர்மனியில் வந்த அறிக்கை, சரியான ஆய்வறிக்கையில் கூறுகின்றது, அவர்கள் இறக்குமதி செய்த மருந்தில் மக்களுக்கு பாதகமான பாக்டீரியாக்கள் இருக்கின்றது. வணக்கம். விசேடமாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்தராஜா அவர்களே, அதே போன்று எங்களுடைய அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களே, அதே போன்று வீதி அபிவிருத்தி சபையினுடைய பணிப்பாளர்கள், உதவி பணிப்பாளர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று எங்களுடைய உறுப்பினர்கள், அதே போன்று இந்த பிரதேசத்தினுள் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பானவர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, அதே நேரத்தில் இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் கூட வருகை தந்திருந்தார்கள், சுகிதரன் அவர்கள், அவர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விசேடமாக இன்றைக்கு ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற போது கடந்த ஜனாதிபதி பொது தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், எங்களுடைய ஜனாதிபதி, இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார்கள். அதாவது எங்களுடைய பிரதேச சபையாக இருந்தால் நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு அதற்கான அனுமதியை தருவோம். ஆனால் மற்றவர்களாக இருக்கின்ற பொழுது ஒரு தடவைக்கு இரண்டு தடவை மூன்று தடவை நாங்கள் சிந்தித்து பார்த்து தான் கொடுப்போம் என்று குறிப்பிட்டார். ஆனால் அதை வைத்துக்கொண்டு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மற்ற அரசியல்வாதிகள் மற்றவர்கள் வெற்றி பெறுகின்ற பிரதேச சபைகளில் எங்களுக்கு நிதி கொடுக்கப்படாது அப்படி என்கின்ற அந்த அந்த தேர்தல் கால பிரச்சாரங்களை செய்தார். ஆனால் இன்றைக்கு இந்த தெல்லிப்பளை பிரதேசத்தில் ஆரம்பமாகின்ற இந்த வீதி என்பது, இந்த பிரதேசம் என்பது எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற ஒன்றல்ல. ஆனால் நாங்கள் முதலாவது அங்குராப்பண வைபவத்தின் போதே முதலாவது வேலையை ஆரம்பித்திருக்கின்றோம். அதனால் அனுர திசாநாயக் அவர்கள், அல்லது எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள், அவர்களுக்கு அந்த ஜாதியா இனமா குலமா கட்சியா எந்த பேதங்களும் கிடையாது. எங்களுக்கு இந்த பிரதேசம் என்பது முன்னேற்றப்பட வேண்டிய பிரதேசம். இந்த பிரதேசம் என்பது பல்வேறு இன்னல்களை சந்தித்த பிரதேசம். அதனால் இதற்கு கட்சி, அவர் அந்த கட்சியா இந்த கட்சியா, அவர் தவிசாளரா இவர் தவிசாளர் என்கின்ற பேதங்கள் எங்களுக்கு கிடையாது.
அதனால் நாங்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு அனைவரோடும் ஒன்று சேர்ந்து கொண்டே இந்த இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதனால் யாராவது இவ்விடத்திலிருந்து நினைப்பார்களாக இருந்தால் நாங்கள் வேறு பாணி அல்ல, வேறு பாணி கிடையாது, இது ஒரு புதிய பாணி. ஏனென்றால் இப்ப எங்களுடைய குருஸ் அவர்கள் வீதி அபிவிருத்தி சபையினுடைய வடமாகாணத்துக்கான பணிப்பாளர் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டார்கள். அப்ப இந்த பிரதேசத்தில் இவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இதற்கு இது நாள் வரைக்கும் மக்களுடைய பங்களிப்பு கிடையாது. இப்ப மக்களுடைய பங்களிப்பு நேரடியாக கிடைக்கின்றது. ஒன்று, நேற்று அல்லது கடந்த வாரம் நினைக்கின்றேன், சாவகச்சேரி பிரதேசத்தில் இவ்வாறான வீதி புனரமைக்கப்படுகின்றது. புனரமைக்கப்படுகின்ற போது அதில் போடப்படுகின்ற கற்கள் வந்து தரமானவை அல்ல. இது மக்களுக்கு தெரிய வந்தது. தெரிய வந்த உடனடியாக அவர்கள் எங்களுடைய அங்கிருக்கின்ற அமைப்பாளருக்கு அறிவித்தார். அமைப்பாளர் உடனடியாக சென்றார். நாங்கள் உடனடியாக அதற்குரிய அதிகாரிகளுக்கு தெரிவித்தோம். அதிகாரிகள் சொன்னவுடன் அந்த நிலைமை மாற்றப்பட்டு இன்றைக்கு புதிதாக வீதிக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவ்வாறான வேலை என்பது ஏனென்றால் நாங்கள் சொல்றோம் என்னென்றால், அப்ப இந்த வீதி புனரமைப்பதற்காக இன்றைக்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அது வேறு யாருடைய பணமும் கிடையாது, உங்களுடைய பணம், மக்களுடைய பணம். ஆனால் இந்த மக்களுடைய பணத்தை வைத்துக் கொண்டு தான் இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் வேறு வேறு விளையாட்டு விளையாண்டார்கள். அப்ப அந்த விளையாட்டினுடைய உச்சம் தொட்ட நிலைமையில் காணப்படுகின்ற ஒரு விடயம் தான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த keheliya rambukwella அவர் இன்றைக்கு சிறையில் தள்ளப்பட்டவராக, குடும்பமே கூட்டாக சேர்ந்து கொள்ளையடித்தவர்களாக மாறியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இப்ப நேற்று நினைக்கின்றேன் ஜெர்மனியில் வந்த அறிக்கை, சரியான ஆய்வறிக்கையில் கூறுகின்றது, அவர்கள் இறக்குமதி செய்த மருந்தில் மக்களுக்கு பாதகமான பாக்டீரியாக்கள் இருக்கின்றது. மக்களை கொல்லுகின்ற சுகாதார அமைச்சராகவே keheliya rambukwella திகழ்ந்தார் என்பது இன்றைக்கு மேலும் மேலும் நிரூபணமாகிக் கொண்டிருக்கும். அது மாத்திரமல்ல, அந்த வகையிலான கூட்டு களவாணிகள் அனைவரும் இன்றைக்கு ஒருவர் படி ஒருவராக இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு இன்னைக்கு அவர்கள் அனைவருமே நேர்த்தியான முறையில் வரிசை கிரமமாக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கிய பயணத்தில் இருக்கின்றார். அப்ப அந்த வகையில் விசேடமாக தேசிய மக்கள் சக்தியான எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. வேறு எதுவுமல்ல, இந்த கலாச்சாரம் கடந்த 76 வருடங்களாக வந்த கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை மாற்றி அமைத்தே ஆகணும். அதனால் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அவர் டிஎன்ஏவா, அவர் இபிடிபியா, அவர் இபிஆர்லப்பா, அவர் டெலோவா என்ற பேதங்கள் எங்களுக்கு கிடையாது. அனைவரும் ஒன்று சேர வேண்டும். நாங்கள் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து உருவாக்க போற நாடு என்பது, உருவாக்க போற வீதி என்பது உங்களுக்கானதல்ல, எங்களுக்கானதல்ல, நமது பிள்ளைகளுக்கானது, நாளைய தலைமுறையினருக்கானது. அப்ப அந்த வகையில் எங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி வேலைகளை துரிதமான முறையில் முன்னெடுத்து வருகின்றோம். அதற்கு விசேடமாக எங்களுடைய RDA இருக்கின்ற அனைவரும் பூரணமான என்ன இதயம் கனிந்த ஒத்துழைப்பினை நல்குகின்றார்கள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய GA மிக விறுவிறுப்பாக மிகவும் அக்கறையோடு செயல்படுகின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த வாரான வீதிகள் புனரமைக்கப்படுகின்ற போது நாங்கள் நினைக்கின்றோம் இதில் நேரடியான பங்களிப்பு எங்களுடைய உறுப்பினர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அதையும் விட கூடுதலாக இந்த பிரதேசத்தினுடைய எங்களுடைய அமைப்பாளராக இருக்கின்ற பிரகாஷ் அவர்கள், அது மாத்திரமல்ல இன்றைக்கு எங்களுடைய பிமால் ரத்நாயக் அவர்களுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற எங்களுடைய ஸ்ரீ அவர்கள், இவ்விடத்திலும் கூட காண கிடைக்கவில்லை அவர்கள், அது மாத்திரமல்ல எங்களுடைய மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், எனது ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற எங்களுடைய ரூபன் அவர்கள், சாரி மன்னிக்கும் கபிலன் அவர்கள், இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு கூட்டு உழைப்பு இது. அப்ப அந்த கூட்டு உழைப்பின் செயற்பாடாக இருக்கின்ற அபிவிருத்தி வேலைகளை நாங்கள் இன்றைக்கு முன்னெடுப்பதற்கு தீர்மானித்தோம். அப்ப இந்த தீர்மானம் என்பது இந்த வீதிகள் மாத்திரமல்ல, இந்த நேரடியாக அரசாங்கத்தில் வருகின்ற பணம் மாத்திரமல்ல, மாகாண சபையூடாக பிரதேச சபைகளூடாக செயற்படுகின்ற அனைத்து வேலை திட்டங்களுக்கும் எங்களுடைய பூரணமான பங்களிப்பினை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். அந்த வகையான பங்களிப்பினை வழங்கி எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற வீதிகள், குளங்கள் அல்லது ஏனைய வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கின்ற போது, அல்லது நாங்கள் ஒதுக்கீடு செய்கின்ற நிதி இன்னைக்கு கூடுதலாக இந்த பிரதேசங்களுக்கு வந்து அந்த பிரதேசத்தினுடைய செயற்பாடுகளை வேகமாக முன்னெடுக்கப்படுகின்ற போதே எங்களுடைய நாடு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நோக்கி நகரும். அப்ப அந்த வகையான நகர்வுக்கான வேலைகளை முன்னெடுப்பதற்கு கடந்த முறை எங்களுடைய ஜனாதிபதி இங்கே வந்திருந்த போதிலும் கூட மிக தெளிவாக கேட்டார்கள், நாங்கள் உங்களுக்கு 5000 மில்லியன் ரூபாய் தருகின்றேன், நீங்கள் இதற்கான வேலைகளை செய்வீர்களா என்று கேட்டார்கள். அப்போ அன்றைக்கு ஒரு சில சலசலப்பு இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கின்றது. இல்லை, நாங்கள் ஒதுக்கப்படுகின்ற நிதி, விசேடமாக யாழ் மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி அவ்வளவும் இந்த வருட இறுதி எப்படிப்பட்டாவது என்ன செயற்பாடுகளை செய்தாவது செய்து முடிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கின்றது. அதற்கு எங்களுடைய RDA அல்லது அதே UDA, அதே போன்ற RDD, அதாவது எங்களுடைய மாகாண சபையில் இருக்கின்றவர்கள், அதே போன்று எங்களுடைய வீதி அபிவிருத்தி சபையில் அதிகார சபையில் இருக்கின்றவர்கள், அதே போன்று நகர அபிவிருத்தி சபையில் இருக்கின்ற அதிகார சபையில் இருக்கின்றவர்கள் அனைவரும், அனைத்து அதிகாரிகளும் மும்முரமான வேலைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அப்ப அவ்வாறான வேலைகளை முன்னெடுக்கின்ற போது நாங்கள் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்தாக வேண்டும். அதே போன்று நாங்கள் நினைக்கின்றோம், இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகின்ற போது அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச சபை, பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் அனைவரும் இதில் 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 இந்த ரோட்டை வந்து நாங்கள் இது JVP ரோட்டோ அல்லது NPP roto கிடையாது, இது இந்த தெல்லிப்பளைக்கான ரோட்டு. அப்ப அந்த தெல்லிப்பளைக்கான ரோட்டை நாங்கள் வீதியை நல்ல முறையில் புனரமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய. ஏனென்றால் இது நாட்கள் வரைக்கும் இவ்வாறான வீதிகள் புனரமைக்கப்படுகின்ற பொழுது இங்கிருக்கின்ற மக்களே எங்களுக்கு சொல்லுகின்றார்கள், அவர் அதில் கண்ட்ராக்டில் காரனோடு அடிச்சு கொண்டாரு, அல்லது அதில் கமிஷன் எடுத்தாரு, இதில் கமிஷன், இதுதானே வளமை. இல்லாட்டி எப்படி சாதாரணமாக 1500 ரூபாவுக்கு வேலை செஞ்ச நபர்கள் 1500 ரூபாவுக்கு சம்பளத்தை வாங்கி மைந்தானந்த அலுத்கமைக்கு பிறகு அவரோட வைப்போட டிவோர்ஸ் ஆகின பிறகு டிவோர்ஸ் ஆன பொஞ்சாதிக்கிட்ட போயிட்டு கடுவேலையில் போயிட்டு வழக்கு ஒன்று தாக்கல் செய்கிறாரு. எனக்கு நான் எனது முன்னாள் மனைவியான இவரிடம் கீழ் இருக்கின்ற அனைத்து சொத்து, அதாவது இந்த பட்டியலில் இருக்கின்ற அனைத்து சொத்துக்களும் எனது சொத்துக்கள். ஆகவே கணம் கோட்டார் அவர்களே, இந்த சொத்துக்களை மீள என்னிடம் ஒப்படைக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். சொத்துண்ட பெறுமதி எடுத்துக்கொண்டா 700 கோடி ரூபாய். 1993ஆம் ஆண்டு 1500 ரூபாவுக்கு வேலை செஞ்ச நபர். நம்ம தேடி பார்ப்போம், நம்மளோட அப்பா மாதிரி என்ன பாடுபடுறாங்க, மழையா வெயிலா பனியா என்ன கஷ்டப்படுறாங்க. நம்மளோட அரசாங்க ஊழியர் எப்படி கஷ்டப்படுறாங்க, ஆசிரியர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க. நான் ஒரு பாடசாலைக்கு போயிட்டு கேட்டேன், ஆசிரியர்கிட்ட கேட்டேன், யார் இங்கே கடன் வாங்காத இருக்கிறோம், கடன் வாங்காம இருக்கின்றவர்களை கை தூக்குங்களே அப்படின்னு. ஒரே ஒரு கேர்ள் மாத்திரம் கை தூக்கும். எல்லாரும் கடன், ஏதோ ஒரு வழியில முறை சார்ந்த முறைசார விதத்துல கடன், வங்கிக்கு கடன், ஏன்னா பேங்க்ல கடன் வாங்கியிருப்போம், அல்லது மோட்டர் வாங்குறது கடன் வாங்கியிருப்போம், கார் வாங்குறது கடன் வாங்கியிருப்போம், வீடு கட்ட கடன் வாங்கியிருப்போம், என்ன அல்லது மகளுக்கு அல்லது மகனுக்கு கல்யாணத்துக்கு அல்லது தாலி கட்டுறதுக்கு எல்லா இடத்துலையும் கடன்.
கடன் வாங்கி கூடுதலாக இன்றைக்கு 100க்கு 60% கடன் பொறியில சிக்கியிருக்கும்னு சொல்லப்படுது. அது மாத்திரமல்ல, கடன் வாங்கி கடன் வாங்கி வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது. கூடுதலான தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பெண்கள் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டால் அது வட மாகாணத்தில். இதான் உண்மை. அப்ப இந்த உண்மை நிலைமையை எங்களுக்கு ஏதோ ஒன்று மறைச்சு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால வேண்டி அந்த மறைச்சு கொண்டு இருக்கின்ற அந்த துகளை அகற்றி போட்டு நாங்கள் உண்மையை வெளியில கொண்டு வந்து உண்மை ஏன்னா யதார்த்தத்தில் இருந்து கொண்டு யதார்த்தத்தில் நம்முடைய பிள்ளைகளை வாழ வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த வேலை இருக்கின்றது எல்லாருக்குமே. அதை அந்த வேலை உள்ளுக்கு தான் எங்களுக்கு தேவை இருக்குது. என்னன்னு கேட்டால் இந்த வீதி புனரமைப்பு என்பது உண்மையிலேயே வீதியை புனரமைக்கப்படுகின்ற போது உண்மையிலேயே அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வேறு வேறு விதமான அபிவிருத்திகள் தோற்றங்கள் வரும். அதில் மாத்திரமல்ல, அந்த வீதியை பார்க்கின்ற பொழுது புதியதொரு நம்பிக்கை வரும். அப்ப அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே தான் நாளைக்கு எங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள், அந்த மாற்றமே நாளைக்கு நாட்டினுடைய மாற்றம், அந்த மாற்றமே நாட்டினுடைய அபிவிருத்தி, அந்த அபிவிருத்தியே நாட்டினுடைய வளர்ச்சி. அப்ப அந்த வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்கின்ற தேவை இருக்கின்றது. அதனால் இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் கூடுதலான நிதி வாரத்துக்கு இருக்கும். ஏன்னா இந்த வருடம் வருமானங்கள்லாம் அதிகரிச்சிருக்கும். இப்போ வாங்குற ஏன்னா பெருந்தொகையான வருமானங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா முன்னர் இருந்தது போன்று அரசாங்க தலைவர்கள் அல்லது ஜனாதிபதிகளா, பிரதமரா, அமைச்சர்மார்களா எல்லாரும் செலவுகளை குறைச்சிருக்கோம். நாங்கள் 2 சம்பளம் கொடுத்தாருங்கிறதுனால வரைக்கும் 2 சம்பளம் வேண்டாம், எங்களுக்கு ஒரு சம்பளம் போதும்னு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு வாகனம் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம். மறுபுறம் எங்களுக்கு வீடு வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ பாதுகாப்பு வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். அப்போ இந்த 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 வகையான பணம் எல்லாமே மிச்சப்படுகின்ற சூழல் தான். அப்போ இதெல்லாமே நாங்கள் பிறகு திரைசேரியில சேகரித்து உண்மையில மறுபடியும் அது மக்களுக்கு தான் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும். அதனால பேர் தான் நாங்கள் சொல்லிக் கொண்டோம்டா, நாங்கள் எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய அமைச்சரவை, எங்களுடைய எம்பிமார்கள் எல்லோருமே சேர்ந்து தாங்களுக்கு கிடைக்கின்ற சலுகைகளை கைவிட்டு விட்டு மக்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என நினைத்து செயற்படுகின்ற போது அப்ப இந்த ஊழல்ல மோசடியில ஈடுபட்டவர்கள் நாளைக்கு இந்த மாதிரி வீதிகளை புனரமைப்பதில் ஏதாவது ஊழல் வருமாக இருந்தால் அது எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அதனால தான் நாங்கள் இந்த உண்மையை வந்து மக்களிடம் சொல்லி மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த வகையான புனரமைப்பு வேலைகள் அனைத்தையுமே மக்களாக நீங்களே முன்னெடுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு அதற்கு எங்களுடைய ஒத்துழைப்புகள் ஆதரவுகள் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு இதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி. அதே போன்று இந்த ஏற்பாட்டு வேலைகளோடு விசேடமாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் இருக்கின்ற அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.
அதே போன்று ஏனைய இந்த துறை சார்ந்த வேலைகளை முன்னெடுக்கின்ற உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.